இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 14 முதல் 29 முடிய. அக்காலத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்தபொழுது பெரும் திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவர்களுடன் வாதாடுவதையும் கண்டனர். மக்கள் அனைவரும் இயேசுவை கண்டவுடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கூட்டத்திலிருந்து ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான், உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டிவிடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் விரும்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுக்குள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், தீ ஆவி பிடித்து பேச்சிழந்த மகனை அவருடைய தந்தை இயேசுவிடத்திலே கூட்டி வருகிறார். ஒரு மகனுக்காக தந்தை கடவுளை தேடி வருகிறார். மகனுடைய உடல்நலத்திற்காய் தந்தை வருகிறார். மகனுக்கு நோய், ஆனால் தந்தை நன்றாக இருக்கிறார். இந்த நிலை நிச்சயமாக அந்த தந்தைக்கு ஒரு வலியாக, வேதனையாக இருந்திருக்கும். அவர் கூட நினைத்திருப்பார், எனக்கு நோய் வந்திருக்கலாம், என் மகன் வாழ வேண்டியவன், அவன் நன்றாக இருந்திருக்கலாமே என்று சொல்லி. இன்று எத்தனையோ பெற்றோர்கள் அப்படித்தான் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, நாங்கள் நன்றாக இருக்கிறோமே, இளம் வயதிலேயே, வாழ வேண்டிய வயதிலேயே என்னுடைய மகனுக்கு மகளுக்கு இப்படியாக நோய் வந்துவிட்டதே என்று சொல்லி வேதனைப்படுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ உங்களுடைய இந்த வேதனை துயரம் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாற வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது அவர்கள் கண் முன்பாக அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் இறந்து போவதும் நோய்வாய்ப்பட்டு கிடப்பதும் நிச்சயமாக அந்த பெற்றோருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத வேதனைதான், வலிதான். உங்களுடைய துயரத்தை நான் புரிந்து கொள்ளுகிறேன். ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், இந்த தந்தை தன்னுடைய மகனுக்காய் இயேசுவிடத்திலே வருகிறார். நாம் ஆண்டவரிடத்திலே வருவோம். அவர் ஒருவரே உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க முடியும். அவர் ஒருவரே உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும். அவர் ஒருவரே நலமான வாழ்வை உங்களுக்கு கொடுக்க முடியும். இதோ எத்தனையோ தந்தையர் தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காய் இப்படித்தான் அவருடைய நலனிற்காக, அவருடைய எதிர்கால வாழ்விற்காய் உழைத்து கொண்டிருக்கிறார்கள்.
உழைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த பிள்ளைகளுக்காய் கோவில் கோவிலாக சென்று ஜெபிப்பதும், இந்த பிள்ளைகளுக்காக நோன்பு இருப்பதுமாய் எத்தனையோ காரியங்களை செய்கிறார்கள். என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோரை மறந்து விடாதீர்கள். அவர்களுடைய தியாகம் பெரிது, அவர்களுடைய ஜெபம், அவருடைய உழைப்பு, அவர்களுடைய அர்ப்பணிப்பு, இவைகளையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இதோ ஆண்டவர் இயேசுவிடத்திலே இந்த தந்தையானவர் தன்னுடைய மகனை கூட்டி வருகிற பொழுது இந்த மகன் நலமடைகிறார். தீய ஆவி அவனிடமிருந்து ஓட்டப்படுகிறது, அவர் நலமடைகிறார். அப்படியாய் நலம் பெற்ற பின்பாக, இந்த அற்புதம் நடந்த பின்பாக ஆண்டவர் இயேசு ஒரு முக்கியமான காரியத்தை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நோன்பு இருக்கவும் ஜெபம் செய்யவும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நோன்பு இருந்து ஜெபிக்கிற பொழுது மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு செய்தியை இந்த நற்செய்தியிலிருந்து நாம் பெறுகிறோம். ஏன் எங்களால் இந்த பேயை ஓட்ட இயலவில்லை? ஏன் எங்களால் இந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியவில்லை? ஏன் எங்களால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை? நோன்பு இருங்கள், ஜெபம் செய்யுங்கள், உறுதியான விசுவாசத்தோடு இருங்கள். நிச்சயமாக தீய சக்தியின் ஆதிக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நோன்பு இருந்து ஜெபம் செய்வது என்பது ஏதோ ஒரே நாளில் நடந்துவிடக்கூடியது ஒன்றல்ல. நம்ம ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலே 40 நாட்கள் நோன்பு இருந்தார், ஜெபம் செய்தார். அவர் நோன்பு இருந்து ஜெபிக்கிற பொழுதே அலகை சாத்தான் 3 முறை சோதித்தான். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆர்வமாய் ஆண்டவரை தேடுகிற பொழுதுதான் சோதனை நம்மை தேடி வரும். சாத்தான் நம்மை சோதிப்பான். சோதனைகளில் வீழ்ந்து விடாதபடியாய், விழுந்து விடாதபடியாய் ஆண்டவரே எங்களை நீர் காப்பாற்றுவீராக. இதோ இந்த நாளிலே நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்காய் ஜெபம் செய்வோம். குறிப்பாக உடல் மன நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே நம்பிக்கையோடு கொண்டு வருவோம்.
நோன்பு இருந்து ஜெபம் செய்வோம். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து, அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற நோன்பு இருந்து ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ தீ ஆவி பிடித்த மகனை நீர் குணப்படுத்தியது போல எங்கள் மத்தியிலே இருக்கும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை மீண்டும் பரிசாய் கொடுப்பீராக. இதோ அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், எழுத இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் தருவீராக. ஒவ்வொருவரையும் உம்முடைய அருள் வரங்களினால் நிரப்புவீராக. உம்முடைய ஞானத்தினால் நீர் நிரப்பும் ஆண்டவரே. இதோ அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்தருளும். எந்த தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கம் விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ குடி போதை அடிமைத்தனங்களில் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறேன். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இயேசுவே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தாரும். எங்களுடைய நம்பிக்கையின்மை நீங்க எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. நாங்கள் நோன்பு இருக்கவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கவும் எங்களை நீர் தூண்டுவீராக, எங்களை நீர் திடப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய ஜெபம் கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தந்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.